சூடானில் 150 திருச்சபைகள் மீது தாக்குதல். சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையத்தின் அறிக்கையின்படி sudan ராணுவத்திற்கும் ரேபிட் சப்போர்ட் போர்ஸிற்கும் இடையிலான மோதலின் விளைவாக 150க்கும் மேற்பட்ட திருச்சபைகள் அழிக்கப்பட்டுள்ளன. சூடானில் இதுவரை நடந்த மோதல்கள் ஆயிரக்கணக்கான அப்பாவி உயிர்களை பறித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் சமூகத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்தியுள்ளது. நடந்து கொண்டிருக்கும் மோதலில் 13,000த்திற்கும் அதிகமான இறப்புகள் பதிவாகியுள்ளது. இந்த மோதல் மத தலைவர்கள் மற்றும் மத சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்களுக்கு வழிவகுத்துள்ளது. ஜனவரி 2023 சூடானில் உள்ள ஒரு திருச்சபைக்கு ரேபிட் சப்போர்ட் போர்சஸ் தீ வைத்தது. அதை ராணுவ தளமாக மாற்றியது. மே 2023 sudan ராணுவத்தினர் ஒரு போதகர் உட்பட 4 பேரை சுட்டுக் கொன்றனர். மேலும் பல மத வழிபாட்டு தலங்களை குறிவைத்து ராணுவ படையினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். சூடானில் இரு தரப்பினருக்கும் இடையேயான மோதல் அங்குள்ள சிறுபான்மை கிறிஸ்தவர்களை வெகுவாக பாதித்துள்ளது. ஓபன் டோர்ஸ் 2024 வேர்ல்ட் வாட்ச் லிஸ்டில் கிறிஸ்தவர்கள் வாழ்வதற்கு மிகவும் சவாலான நாடுகளில் sudan 8வது இடத்தில் உள்ளது. சூடானின் ராணுவ சதிப்புரட்சி மத சமூகங்களை ஆபத்தான நிலைக்கு தள்ளியுள்ளது.
சூடானில் பாதிக்கப்பட்டவர்களை தேவன் தாமே பாதுகாக்கவும், மோதல்களுக்கு மத்தியில் அமைதியை கொண்டு வரவும், இழந்ததை மீட்டெடுக்கவும், துக்கத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்வோம்.
தைவானில் தொடர் நிலநடுக்கம், விடிய விடிய அதிர்ந்த கட்டிடங்கள். ஏப்ரல் 22ஆம் தேதி தைவானில் ஏற்பட்ட தொடர் நிலநடுக்கம் மக்களை பீதியில் ஆழ்த்தியது. தைவானில் ஏப்ரல் 22 திங்கட்கிழமை இரவு தொடங்கி மறுநாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை வரை அடுத்தடுத்து 5 முறை நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. இதனால் மக்கள் அச்சத்தில் உறைந்தனர். ஹுயலியன் சிட்டியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டரில் 6.3 பதிவானது. இதனால் தலைநகர் தைபேயில் பல கட்டிடங்கள் குலுங்கியதாகவும் வானிலை நிர்வாகம் தெரிவித்தது. நள்ளிரவில் அடுத்தடுத்து நிலநடுக்கம் ஏற்பட்டதால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். அதிர்ஷ்டவசமாக இந்த நிலநடுக்கங்களால் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை. இருப்பினும் ஏப்ரல் தொடக்கத்தில் 7.4 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதில் 13 பேர் உயிரிழந்துள்ளனர். 1000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தைவானில் என்னதான் நிலநடுக்கத்திற்கான தயார் நிலை சிறப்பாக இருந்தாலும் மக்கள் எப்போதும் கடும் பீதியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
தைவானில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் எந்த உயிரிழப்பும் ஏற்படாமல் இருந்தமைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். மேலும் இது போன்ற நிலநடுக்கங்கள் ஏற்படாமல் இருக்க தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்வோம்.
சுற்றுச்சூழலை பாதுகாக்க பிளானட் வெர்சஸ் பிளாஸ்டிக். ஏப்ரல் 22 அன்று உலக புவி தினம் அனுசரிக்கப்படுகிறது. இது சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. சுற்றுச்சூழல் மாசுபாடு, காடுகள் அழிக்கப்படுவது மற்றும் புவி வெப்பமடைதல் போன்ற பல்வேறு அச்சுறுத்தல்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை இந்த தினம் நோக்கமாக கொண்டுள்ளது. உலக புவி தினத்தையொட்டி காற்று மற்றும் நீர் மாசுபாடு, எண்ணெய் கசிவுகள் மற்றும் காட்டுத்தீ போன்ற பிரச்சனைகளுக்கு எதிராக அமெரிக்கா முழுவதும் உள்ள கல்லூரி மாணவர்கள் பேரணி மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். மேலும் 2024ஆம் ஆண்டு உலக புவி தினத்திற்காக பிளானட் வெர்சஸ் பிளாஸ்டிக் என்ற ஒரு தீமை உருவாக்கியுள்ளனர். சுற்றுச்சூழல் மற்றும் மனித ஆரோக்கியத்தில் பிளாஸ்டிக்கின் எதிர்மறையான தாக்கங்களை இந்த தீம் எடுத்துக்காட்டுகிறது. 2040ற்குள் பிளாஸ்டிக் பயன்பாட்டை 60% குறைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த பேரணி பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஒழிக்கவும், மறுசுழற்சி கொள்கைகளை கற்றுக்கொள்ளவும், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் எடுத்துரைக்கவும் வலியுறுத்தியது. இந்த பேரணி உலக அளவிலுள்ள மிகப்பெரிய சுற்றுச்சூழல் போராட்டங்களுக்கு முன்னுதாரணமாக அமைந்தது.
நாம் வாழ்வதற்கு ஒரு அழகான பூமியை உருவாக்கிய தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இப்புவியை பாதுகாக்கவும் மேலும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் இப்புவியின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கத்தக்கதான ஞானத்தை கொடுக்கவும் ஜெபிப்போம்.
இயேசுவின் சீஷராக மாற்றும் ஈகிள்ஸ் விங்ஸ் லீடர்ஷிப் சென்டர். ஏப்ரல் 20 அன்று ஈகிள்ஸ் விங்ஸ் தலைமைத்துவ மையம் பூர்வீக இளைஞர்களுக்காக பிரத்யேகமாக 9 மாத இடைவெளி ஆண்டு திட்டத்தை வழங்கியது. இந்த மையம் வடமேற்கு ஆர்கன்சாஸில் 75 ஏக்கரில் உள்ளது. இந்த இளைஞர்களில் பலருக்கு அத்தியாவசிய வாழ்க்கை திறன்கள் இல்லை. போதைப் பொருள், பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் தற்கொலை ஆகியவற்றின் கடுமையான புள்ளி விவரங்களுக்கு மத்தியில் விசுவாசத்தின் கலங்கரை விளக்கங்களாக மாறுவதற்கு அதிகாரம் அளிக்கும் ஏவுதளமாக OEW மையம் செயல்படுகிறது. OEW leadership சென்டரில் உள்ள மாணவர் அமைப்பு ஒரு காலத்தில் விரக்தியால் முடக்கப்பட்ட தங்களின் வரலாறு மற்றும் பின்னணி கதைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுவதன் மூலம் ஒரு நல்ல சமூகத்தினை உருவாக்குகிறது. OEW ஊழியத்தின் மூலம் இவர்கள் இயேசுவுக்கு தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து மாற்றத்தை பெறுகின்றனர்.
OEW நடத்தும் இந்த மகத்தான ஊழியத்திற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். மேலும் இது போன்ற ஊழியங்கள் பெருகவும் தேவனிடம் மன்றாடுவோம்.
ஹைட்டிக்காக ஜெபிக்கும் கென்ய போதகர்கள். கென்யாவின் ஜனாதிபதி வில்லியம் ரூட்டோ தலைமையிலான அரசாங்கம் வன்முறை மற்றும் மனிதாபிமான நெருக்கடியை எதிர்கொண்டுள்ள ஹைட்டிக்கு உதவ 2500 பேர் கொண்ட பன்னாட்டு போலீஸ் படையை அனுப்ப தயாராகி வருகிறது. தாமதங்கள் மற்றும் சட்ட ரீதியான சவால்கள் இருந்த போதிலும் இந்த பணியானது ஜெபத்தின் அணுகுமுறையால் ஆதரிக்கப்படுகிறது. கென்யாவின் போதகர்கள் மற்றும் முதல் பெண்மணி ரேச்சல் ரூடோ ஆவிக்குரிய வழிகாட்டுதலையும் ஆதரவையும் பெறுவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து செல்கிறார். இந்த ரூட்டோ நிர்வாகம் உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் திருச்சபை தலைவர்களுடன் ஆலோசனைகளில் ஈடுபட்டுள்ளது. ரூட்டோ நிர்வாகத்தின் நோக்கம் ஹைட்டியின் சவால்கள் மற்றும் சூழலை புரிந்து கொள்வது, கடந்த கால தவறுகளை தவிர்த்து பணியின் வெற்றியை உறுதி செய்வதாகும். சில விமர்சகர்கள் கென்யாவின் ஈடுபாட்டை கேள்விக்குள்ளாக்கினாலும் உள்நாட்டு சவால்கள் மற்றும் மனிதாபிமான உதவியின் அவசியத்தை மேற்கோள் காட்டி ஒரு சில ஆதரவாளர்கள் கென்யாவின் திறனை ஹைட்டியின் அமைதிக்கு சாதகமாக பங்களிக்க முடியும் என்று நம்புகிறார்கள். கென்யாவின் அணுகுமுறையில் ஜெபம் ஒரு மையமாக உள்ளது. சிக்கலான சர்வதேச முயற்சிகளில் ஆவிக்குரிய வழிகாட்டுதலை நாடுவதன் மூலம் நல்ல முடிவுகளை கொண்டு வர முடியும் என்ற முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது.
ஹெய்ட்டிக்கு உதவும் கென்யாவின் அரசாங்கத்திற்காகவும் ஜெபிக்கும் போதகர்களுக்காகவும் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஹெய்ட்டியின் அமைதிக்காகவும் தேவனிடம் மன்றாடுவோம்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.